மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பதற்கான நேரம் துவங்கிவிட்டது நண்பர்களே. இந்நாளுக்காகத்தான் கோடான கோடி முருக பக்தர்களும் வருடந்தோறும் காத்து கொண்டிருப்பார்கள். அனைவரும் எதிர்பார்த்த மகா கந்த சஷ்டி விரதமானது இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் நாள் முடிவடைகிறது. முருகனுக்காக மாலை போடும் பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை மேற்கொள்வது வழக்கமாகும். அவ்வாறு மாலை போடுபவர்கள் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி விரதத்தை தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் நாள் முடிக்க வேண்டும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் எந்த அசைவ உணவுகளையும் எடுத்துக்கொள்ளாமல் தினமும் இரண்டு வேளை குளித்து உடலையும் மனதையும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்வது அவசியமாகும். மேலும் சஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் பஞ்சகவ்ய விளக்கேற்றி முருகனை வழிபாடு செய்வது அவசியமாகும். அதோடு சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை படிப்பதால் எதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அது விரைவில் கைகூடும்.
என்னால பால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா இருங்க. இல்லைங்க நான் பழமும் ரெண்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா இருங்க. இளநீ சாப்பிட்டு என்னால இருக்க முடியுங்க அப்படின்னாலும் இருக்கலாம். இல்லைங்க எனக்கு சாப்பாடு சாப்பிட்டாதான் என்னால இருக்க முடியும் அப்படின்னா இருக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஐந்து நாட்களை இப்படி நாம் விரதத்தில் நிறைவு செய்துவிட்டு ஆறாவது நாள் ஒரே ஒரு நாளாவது கண்டிப்பான முறையில உணவை தவிர்த்து அந்த நிறைவு நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு வருது இல்லைங்களா, அன்னைக்கு அந்த விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய அந்த ஒரு முக்கியமான கட்டத்தை நாம அடையலாம். அன்னைக்கு கூட ஒரு வேளை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சாப்பிடலாம். ஏன்னா சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடும். அதனால ஆறு மணிக்கு அந்த சூரசம்ஹாரம் நிறைவான பிறகு குளிச்சுட்டு விரதத்தை நிறைவு செய்துவிட்டு நாம நம்முடைய உணவை எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு வகையான விரத முறை. இந்த விரதத்தை எங்கெங்க போயிருக்கலாம் அப்படின்னா இப்ப திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி இப்படி இருக்கக்கூடிய ஆறுபடை வீடுகள், அது இல்லாம பிரபலமான முருகன் கோவில்ல போய் போய் கோவில்லையே இருந்து அந்த விரதத்தை வழிபடலாம். அல்லது கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே நீங்க அந்த விரதத்தை இருந்துட்டு நிறைவு நாள் அன்னைக்கு சூரசம்ஹாரத்தன்னைக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் கோவில்ல போய் வழிபடலாம். உண்மையான அன்போடு, உண்மையான பக்தியோடு, முருகப்பெருமான் மீது தீராத காதலோடு இந்த விரதத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் வேண்டும் என்கின்ற வரங்களை பன்னிரண்டு கரங்களினாலும் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக நமக்கு விளங்குகிறார். சூரன் என்கின்ற ஆணவத்தை அழித்து நம் மனதில் நன்மையை விளைவிக்கக்கூடிய ஒரு செயலை வெளிப்படுத்துகிற திருநாள் தான் இந்த சூரசம்ஹார திருநாள்.
பல வருஷங்களுக்கு முன்னாடி இரண்டு நண்பர்கள் தேன் எடுத்து ஊருக்குள்ள வந்து விக்கிறத வழக்கமா பின்பற்றி இருக்காங்க. ஒரு நாள் அந்த நண்பர்கள் மலை காட்டுக்குள்ள தேன் எடுக்கிறதுக்காக போகும்போது ஒரு மயில் அவங்கள நோக்கி பறந்து வந்து தோகையை விரிச்சு நின்றுட்டு பறந்து போய் காட்டுக்குள்ள இருந்த குடிசை உச்சியில உட்கார்ந்து இருந்திருக்கு. சில நொடிகள் மயிலோட அழகை ரசிச்சுட்டு நண்பர்கள் நடந்து போகும்போது மறுபடியும் அதே மயில் நண்பர்களுக்கு முன்னாடி வந்து தோகையை விரிச்சு நின்றுட்டு மறுபடியும் அதே குடிசை உச்சியில போய் உட்கார்ந்துருக்கு.
உடனே நண்பர்கள் ஏதோ வினோதமா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு குடிசை வீட்டு கிட்ட போகும்போது ஒரு பெண் அழுகிற சத்தம் பயங்கரமா கேட்டிருக்கு. அடுத்த நொடியே வீட்டுக்கு போன நண்பர்கள் ஒரு கர்ப்பிணி பெண் பிரசவ வலியில அழுகிறத கவனிச்சு பக்கத்துல வேலை பார்த்துட்டு இருந்த பாட்டியை கூப்பிட்டு வந்து அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்க்க சொல்லியிருக்காங்க. உடனே பாட்டி நல்லபடியா பிரசவம் பார்த்ததுனால ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. குழந்தை பிறந்து அழுகிற சத்தம் கேட்கிற வரைக்கும் அந்த மயில் குடிசைக்கு பக்கத்துல இருந்த மரத்திலேயே நிக்கிறதையும், குழந்தை பிறந்து அழுகிற சத்தம் கேட்ட அடுத்த நொடியே மயில் கத்திக்கிட்டே பறந்து போறதையும் கவனிச்ச நண்பர்கள் அந்த பெண்ணுக்கு முருகனே துணையா இருந்ததாக நம்புறாங்க. நண்பர்கள் நடந்த விஷயத்த குழந்தையோட அம்மா கிட்ட சொன்னோனே அவங்க அம்மா அந்த குழந்தைக்கு பாலமுருகன்னு பேரு வச்சதாகவும் சொல்றாங்க.
அப்பனே பழனி ஆண்டவா, சண்முகம், வேலாயுதம், தண்டாயுதபாணி, ஆறுமுகா, குஹா, செந்தில் வேலா, சரவணபவா, ஞான பண்டிதா, கார்த்திகேயா, கதிர்காமத்தோனே, கந்தையா, சுப்பிரமணியம், வடிவேல்.
வருவது வரட்டும், நம்பிக்கையை இழக்காதே. தற்போதைய சூழ்நிலையை வைத்து பெரிய முடிவுகளை எடுக்காதே. என்னை மனதில் வைத்து செயல்படு. சூரியனை கண்ட பனி போல் உன் துன்பங்கள் விரைவில் தீரும். காப்பாற்று முருகா என்று நீ கூறுவது எனக்கு கேட்கிறது. என் பிள்ளைகளை காக்கவே பன்னிரு கரங்கள் கொண்டுள்ளேன். நிச்சயம் நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.